Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜயை வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பொல பொல பொலன்னு பொளந்திருக்காரு. பொதுவாக வந்து விஜய்க்கு வந்து அரசியல் அறிவே இல்லை, யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு,
ஸ்கூல் பையன் மாதிரி வாசிக்கிறாரு, அவ்வளோதான். இவர் ஒரு துண்டுச்சீட்டு அப்படி தான் வந்து ஜென்ரலாக வந்து பேசிக்கிறாங்க. இதை பற்றி ரங்கராஜ் பாண்டே கிட்ட கேட்க கேட்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி மக்
அப்படின்னு கேட்கும்போது, இதுல விஜய்க்கு என்ன பிரச்சனை? அவங்க கூட்டணி வச்சுக்குவாங்க, நீங்க தான் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து இந்த கூட்டணியை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, மக்கள் விரோத கூட்டணி நீங்கன்னு சொல்றாங்க.
அது என்ன விரோத கூட்டணி உங்களுக்கு என்ன சார்? உங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது சார். அவங்க எதிரே கிடையாது, உங்க கண்ணுக்கு எதிரே. நீங்க என்ன டிவி கேக்கும் டிஎம்கே தான் போட்டின்னு சொன்ன போது ஏடிஎம்கே எங்க இருந்துச்சு?
சின்ன பசங்க அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
என்ன அதாவது காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேத்து வந்தவன் தூக்கிட்டு போன கதையா வந்து வைத்தறிச்சல்ல வந்து விஜய் சாபம் விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டே வந்து கடைசியா பேசினதுதான் வந்து ஹைலைட்டு, அவர் சொன்னதுதான் பெரிய ஹைலைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
இருக்கணும். ஏடிஎம்கே சேர்ந்தானே சார். நீங்க காத்திருந்தீங்க, அடுத்தவங்க அள்ளிட்டு போயிட்டாங்க. வயித்தெரிச்சல நீ நல்லா இருப்பியா, நாசமா போயிடும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல ஒண்ணு அந்த வயித்தெரிச்சல் எல்லாருக்கும் புரியுமே.
இல்ல சார்.